பாகிஸ்தானை பொறுத்தவரை அது ஒரு பெரிய நாடே கிடையாது நம்ம நினைச்சோம்னா பாகிஸ்தான் ஒண்ணும் இல்லாம பண்ணிரலாம் பாகிஸ்தான் என்கின்ற நாடு வரைபடத்தில் இருக்காது ஒரு சாதாரண ஒரு பொதுமக்களாக என்னுடைய உணர்வை நான் பிரதிபலிக்கிறேன் இன்னைக்கு பாகிஸ்தான் அதனுடைய நாடு அதனுடைய கண்ட்ரோல்ல இல்ல நம்ம எல்லாரும் சொல்லுவோம் ஒரு நாட்டுக்கு ஒரு ஆர்மி வேணும் இந்தியா ஏன்னா ஆர்மி வேணும் ஆனா பாகிஸ்தானுக்கு ஆர்மிக்கு ஒரு நாடு நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் பாகிஸ்தான் நாட்டுக்கு ஆர்மி இல்ல பாகிஸ்தான் இருக்கக்கூடிய ஆர்மிக்கு ஒரு நாடு ஏன்னா அங்க இருக்கக்கூடிய ஆர்மி தான் அந்த சிவிலியன் கவர்மெண்ட்ட கண்ட்ரோல் பண்றாங்க சிவிலியன் கவர்மெண்ட் ஆர்மியை கண்ட்ரோல் பண்ணல இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசு நாம ஆர்மியை கண்ட்ரோல் பண்றோம் ஆர்மி வந்து சிவிலியன் கவர்மெண்ட் கீழே வேலை பார்க்கறாங்க அதனால நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் பாகிஸ்தான் இன்னைக்கு அந்த அரசு கட்டுப்பாட்டுல பாகிஸ்தான் இல்ல பலுச்சிஸ்தான் அவங்க கட்டுப்பாட்டுல இல்ல பாக் ஆக்கியை காஷ்மீர் என்ன புடிச்சு வச்சிருக்காங்களோ அவங்க கட்டுப்பாட்டில் இல்ல பாகிஸ்தான் நேத்து இன்டர்நேஷனல் மானிடரி பண்ட் ஐஎம்எஃப்ட ஒரு பில்லியன் டாலர் கடன் வாங்கி தான் வண்டியே ஓட்டுறான் நேத்து ஐஎம்எஃப் ஒரு பில்லியன் டாலர் படம் கொடுக்கலாம் இன்னைக்கு பாகிஸ்தான் அவங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி கிரிட்ல பவர் ஜெனரேட் பண்ற கூட காசு இருக்காது அதனால் பாகிஸ்தானை பொறுத்தவரை அது ஒரு பெரிய நாடே கிடையாதுங்க ஒரு சின்ன நாடு இந்தியாவினுடைய பொருளாதார திறன்ல பனிரெண்டுல ஒரு மடங்கு இருக்க ஒரு ஒரு பங்கு இருக்கக்கூடிய நாடு அதனால் பாகிஸ்தான் அவர்கள் முடிவெடுத்துக் கொள்ள வேண்டும் இந்தியாவோட தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு வர்றாங்க அவங்க எஸ்கலேட் பண்றாங்க அவங்க சிவிலியனை கொள்றாங்க அவங்க மிலிட்ரிச்சர் அடிக்கிறாங்கன்னா பாகிஸ்தான் என்கின்ற நாடு வரைபடத்தில் இருக்காது என்பது என்னை உங்களைப் போன்ற என்னை போன்ற சாதாரண மனிதர்கள் ஏன்னா நம்ம அவ்வளவு பலமா இருக்கும் நம்ம நினைச்சோம்னா பாகிஸ்தான் ஒண்ணும் இல்லாம பண்ணிடலாம் பாகிஸ்தானை எந்த இனிமே போய் தாக்கலையே நம்ம மிசைல் விட்டு பாகிஸ்தானுடைய மிலிடரி இன்ஃபிரா எதுவுமே அடிக்கல அவங்க ட்ரோன் அடிக்கிறனால நமக்கு வேற வழி இல்ல அவங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை நம்ம டேக் ஆஃப் பண்ணிருக்கோம் லாகூர்ல இருக்கக்கூடிய சைனீஸ் சைனா கொடுத்திருக்கக்கூடிய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை நாம எதுக்கு அடிச்சோம் அவங்க ட்ரோனை நம்ம பார்டருக்குள்ள அனுப்புறதுனால அவங்க ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை நம்ம எடுத்தோம் நாம அடிக்கல